அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் A P N ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. அழகான தோப்பு ஒன்று அஞ்சு ஏக்கர் பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. இது எந்த ஏரியா Location ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Periyapatti ஏரியாவில் Location ஆகிக்குதுங்க. உடுமலைப்பேட்டை பல்லடம் பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க இந்த பூமி. அருமையான நாட்டு மரமுங்க. நோயே இல்லாமல் இருக்குதுங்க இந்த மரத்தில். பாருங்கள் மரம் எப்படி இருக்குதுன்னு, நல்லா காப்பில் நோய் இல்லாமல் நல்லா கருப்பு நிறத்தில் அழகாக இருக்குதுங்க மரம். சுற்றி வரம் டைமிங் கழுவே கம்பி வேலி போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. இதே வீடியோவில் தெரிகிற தோப்பு தானுங்க. இதே தோப்பு தான். ஒரு சின்ன கம்பர்ஸ் ரூம் இருக்குதுங்க. ஒரு சர்வீஸ் இருக்குது, பெரிய சர்வீஸு, தனி கிணறு, போரு எல்லா வசதியும் இருக்குதுங்க. ட்ரிப் கனெக்ஷன் போட்டு எல்லாம் சொட்டு நீர் பாசனம் போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. சுற்றி வரமும் டைமிங் கம்பி வேலி போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. எந்த விதமான வேலையும் இல்லை, நம்மளுக்கு தண்ணி எடுத்து விட்ற வேலையை மட்டும்தானுங்க. பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் பூமி வாங்குறோமில்லங்க, அந்த ப்ரைஸ் தான் சொல்கிறேன் அப்படிங்க. உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி வரும். சூப்பராக இருக்குது பாருங்க தோப்பு. உள்ளே தேங்காய் எடுக்கிறதுக்கு கூட ரோடு போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. பிஏபி தண்ணி பாயுங்க. பசு ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க தோப்பு. சூப்பரான நாட்டு மரம். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. அஞ்சு ஏக்கராவில் ஒரு ஏக்கரை கன்று மரம் வருங்க. பாக்கி பூரா பெரிய மரம் காப்பில் இருக்குது. உள்ள கொய்யா செடி மாஞ்செடியும் கூட இருக்குதுங்க. உங்களுக்கு பஸ்ஸெல்லாம் போகிறக்கு வாரக்க எந்த விதமான பில்லும் பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. வில்லேஜுக்கும் ரொம்ப பக்கமுங்க. லேப்பருக்கெல்லாம் நம்ம தூரமாக போக வேண்டியதில்லை, பக்கத்துலேயே ஆள் கூப்பிட்டுக்கலாமுங்க. ஒரு இரநூறு அடி போனால் லேப்பருக்கெல்லாம் ஆள் வசதி இருக்குது. ஊர் இருக்குதுங்க பக்கத்தில். உங்களுக்கு எல்லா வசதிக்கும் அருமையான இடமுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மணியாரி ஆஃபீஸு, பஞ்சாயத்து ஆஃபீஸு எல்லாமே பக்கத்தில் இருக்குது. பள்ளிக்கூடம் எல்லாமே குழந்தைகள் விட்றதுக்கு கூட பக்கத்தில் இருக்குதுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர். ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் சொல்கிறேன் அப்படிங்க. ஒரு ஏக்கரை வந்து நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நேராக பார்ட்டிகிட்டு இருக்குது, வியாபாரிகிட்ட இல்லை. நேராக உட்காந்து பேசலாமுங்க, குறைச்ச பேசலாம். இந்த தோப்பு பிடிச்சா கேட்டும் கூட ஜம்முன்னு ஓட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க தோப்புக்கு. இந்த தோப்பு பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. பூமி வடக்கு பாஸ் சைட்டு, வாஸ்துப்படி ஜலமூலையில் தடமிட்டுக்கிறேன் அப்படிங்க. நன்றி, வணக்கம்.